அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள் வாழ்வு அறிவோம். எண் 117. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 26/4/2024, வெள்ளி. படைத்தவருக்காக படைப்பனத்தின் மீதும் அன்பு. கடவுளுக்கு சொந்தமான அனைத்தின் மீதும் அவர் கொண்டிருந்த ஆழ்ந்த அன்பு படைப்புகள் அனைத்திலும் படைத்தவரின் ஞானத்தையும் ஆற்றலையும் நன்மைத்தனத்தையும் தியானிக்கையில் அவர் அனுபவித்த இனிமை இனியது. அவர் ஆதவனை காணும்போதும் நலவை உற்று நோக்கிய போதும் நிலவை உற்று நோக்கிய போதும் விண்மீன்களை வானத்தில் கவனித்த போதும் வியப்பூட்டும் மற்றும் சொல்ல இயலா மகிழ்ச்சியாலும் நிரம்பி வழிவார். எளிமை பக்தி, பக்தி நிறை எளிமை அற்புதமானது. அவர் நானே ஒரு புழு, மனிதனே அல்ல என்ற மீட்பரை பற்றிய வரிகளை வாசித்திருப்பதால் புழுவின் மட்டிலும் அவர் அன்பு தணல் கொண்டிருந்தார். இதனால் அவர் வழியில் புழுக்களை கண்டால் அவற்றை எங்கிருந்து எடுத்து வழி செல்வோரின் காலில் மிதிப்படாதபடி பாதுகாப்பான இடத்தில் வைப்பார். மதிப்பு குறைந்த உயிரினங்களான தேனீக்கள் குளிரினால் அழிந்து போகாதபடி அவைகளுக்காக சிறந்த திராட்சை ரசத்தை அல்லது தேனை அவற்றிற்காக வைப்பது உண்டு. அவற்றின் வேலைப்பாட்டின் கலைத்திறனையும் பெருமைக்குரிய படைப்பாற்றலையும் கண்டு பெருமையுற்று ஆண்டவருக்கு மாட்சி அளிப்பது உண்டு. ஒரு காலத்தில் நெருப்பு சூளையின் நடுவே மூன்று இளைஞர்கள் இருந்து கொண்டு படைப்பனைத்தையும் படைத்தவரை புகழ்ந்து மகிமைப்படுத்த அழைத்தது போல் இந்த மனிதரும் இறைவனின் ஆவியினால் நிரம்பியவராக எல்லாவற்றிலும் அனைத்து படைப்புகளிலும் படைத்தவரை மாட்சிப்படுத்துவதையும் போற்றுவதையும் ஒருபோதும் அவர் நிறுத்தியது இல்லை.
மலர்களின் அழகிய தோற்றத்தை கண்டபோதும் அவற்றின் இனிய நறுமணத்தை முகந்த போதும் அவரது ஆன்மாவிற்கு எத்தகைய மகிழ்ச்சியை தந்தன என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அவர் உடனே தனது கவனத்தை ஈசாயின் வேர்களிலிருந்து வசந்த காலத்தில் முளைத்தெழும் அந்த மலரின் அழகின் பால் திருப்புவார். அது தனது நறுமணத்தால் எண்ணற்ற ஆயிரம் ஆயிரமான இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும். அவர் ஏராளமான பூக்களை காணும் போதெல்லாம் அவற்றை அறிவுத்திறன் கொண்டவை போல பாவித்து அவற்றிற்கு போதித்து ஆண்டவரை போற்றி புகழ அழைப்பார். வயல்கள் மற்றும் திராட்சை தோட்டங்கள், பாறைகள் மற்றும் காடுகள், வயலின் அனைத்து அழகு, வழிந்தோடும் நீரூற்றுகள் மற்றும் பூத்து குலுங்கும் தோட்டங்கள், பூமி மற்றும் நெருப்பு, காற்று என அனைத்து கடவுளை நேசிக்கவும் வெறுப்பு கொண்டு அவருக்கு ஊழியம் செய்யவும் வலியுறுத்தினார். இறுதியாக அவர் யாரும் அறிந்திராத விதத்தில் படைப்பனைத்தையும் சகோதரர் மற்றும் சகோதரி என்று பெயரடையோடு அழைக்கும் பழக்கம் கொண்டிருந்தார். கடவுளுடைய பிள்ளைகளின் மகிமையின் சுதந்திரத்திற்குள் ஏற்கனவே கடந்துவிட்டவர் போல் படைப்புகளின் இதய கிடக்கையை அவரால் தேர்ந்து தெளிய முடிந்தது. நல்ல இயேசுவே விண்ணக தேவ தூதர்களுடன் சேர்ந்து இப்போது உம்மை வியக்கத்தக்கவர் என போற்றுகிறார். இவ்வுலகில் இருந்தபோது உம்மை அன்பானவர் என்று அவர் எல்லா படைப்புகளுக்கும் போதித்தார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வாழ்வாங்கு வாழ்பவன் என்பதற்கு அளப்பரிய எக்காலத்துக்கும் நீண்டு கொண்டிருக்கிற பொருள். வாழும் நெறியில் வாழ்ந்தவர். வானுறையும் தெய்வ நல்ல நிலையில் வாழ்ந்த ஆன்மா தனது புண்ணியத்தை அனுபவிக்க வானுறையும் தெய்வமாக உள்ளது. பின் பிறவி எடுக்க வேண்டும். இவைகளிடம் வேண்டினால் மிக சொற்ப நன்மைத்தான் அவைகளின் தன்மைக்கேற்ப கிடைக்கும்.